411 எங்கண்ணா இருக்கு? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ரூம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் டிரைவர் ரூமாமா. 411. டிரைவர் ரூமாண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ரூமு, பார்த்துக்குங்க. டிரைவங்களுக்கு ரூம் இந்த ரூமு. சொல்லுங்கண்ணா. சரி, வரேன், எடுத்துகிட்டு வரேங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நைட்டு தங்க போகிற ரூமு. பாருங்க, டிரைவருக்கு மட்டும் இந்த ரூமு. ரூம் பின்னாடி பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குங்களா? பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்குது. நல்லா பெரிய ரூம் இது. வழி இந்த இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஜம்முன்னு இருக்குங்களா? கார் எடுக்க போகணும் இப்போ. ஆ, உள்ளே எடுத்துகிட்டு போகிறேன் காரை. ஆ, உள்ளே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இந்த கார் தான் நான் ஓட்டிகிட்டு வந்தேன். நல்லா இருக்குதுன்னா சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரூம் எப்படி இருக்குது? இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான் வரும் ராமேஸ்வரம் கோயிலுக்கு. இங்கே வந்து ரூமுக்கு வந்து ஸ்டே பண்ணிட்டோம். பார்த்தீங்களா? i20யில் தான் வந்தது அந்த காரு, ஒயிட் கலர் காரு i20யில் தான். ஆனால் ரூமெல்லாம் பார்க்குறதுக்கு ஏதோ படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது, அவ்வளோ பெரிய ரூமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது சும்மா சின்ன பெட்டு தான், இதுக்கு பின்னாடி கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள். நான் யாராச்சும் வந்தீங்கன்னா இந்த ரூம் தங்குங்க, நல்லா இருக்கு. ஆனால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நிறையா விளாடுது, விளாட்றதுக்குலாம் அதில் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் என்ன இருங்க, எத்தனை மணிக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் இப்போ மணி வந்து 4 மணிக்கு வந்திருக்கிறோம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வந்தோம் அப்படின்னா, வந்தங்க ஒரு காலையில் ஒரு 9:15, 9:30 மணி இருக்கும். அப்போ தான் எடுத்தோம். இப்போ தான் வந்து சேர்ந்துருக்குறோம். இடையில ஒரு ரெண்டு இடத்துல நின்னுங்க. அப்துல் கலாம் சார் சமாதி அங்கே போயிட்டுங்க சாப்பிட்றதுக்கு நின்னோம். அங்கே ஒரு மணி நேரம் போயிருக்குங்க. அவ்வளோ ஒரு மணி நேரம் போயிருக்கு, அவ்வளோதான். மெதுவாக தான் வந்தோம், வேகமாகலாம் வரல. பரவாயில்ல ரூமு, பரவாயில்ல, எனக்கும் பரவாயில்ல ரூமு. நைட்டுக்கு டிரைவர் ரூம் தனியாக இருக்குது, தந்துட்டாங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், இடமே வந்து நல்லா இருக்கு பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ராமர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பேசவே முடியல, காற்று அடிச்சு தள்ளுது, அப்படி தள்ளுது. பாருங்க இதை பார்த்தீங்களா, எப்படி அடிக்குதுன்னு பார்த்தீங்களா? அங்கே ஏதோ கோயில் இருக்குது, அது என்னன்னு தெரியல, சாமின்னு தான் நினைக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ராமர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, எல்லாம் உள்ளே போயிருக்கிறாங்க, நான் வெளியே நின்றுட்டுருக்கிறேன். இங்க பாருங்க, இதுதான் நம்ம வந்த காரு. நல்லா இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க தனுஷ்கோடி பார்த்தீங்களா, நிறைய வித்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. நான் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பேக் கேமரா காமிக்கிறாருங்க. ஃபுல்லாகவே இங்கே பாருங்க, மண்ணெல்லாம் வந்து அடிக்குது கண்ணில்.
அது ரெண்டுமே இருக்கு.
பாருங்க, எல்லாமே கடலில் இது பண்ணுறது தான் எல்லாமே செஞ்சு வச்சுருக்குறாங்க. பாருங்க, வாசி, விலையில, சங்கு, எல்லாம் புது வகையாக மாதிரி இருக்குது. பாருங்க, வாசி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா, லாஸ்ட் எண்டு அது அவ்வளோதான் நடக்குது. இங்க பாருங்க, பஸ் எல்லாம் நிற்கிது பாருங்க. தனியாகவே பஸ் விட்டாங்களா நடக்குது. இங்கே பாருங்க, பஸ்ஸு பாருங்க, ஃபுல்லாக நிறைய விற்கிறாங்க. ஃபஸ்ட்டு அளவுக்கு நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அளவுக்கு இல்லை, இப்போ அதிகமாக மாறிடுச்சு எல்லாமே. பார்த்தீங்களா, ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தனுஷ்கோடியில் இருக்கிறேன். இங்கே பாருங்க, காற்று எப்படி அடிக்குது. பின்னாடி பார்த்தீங்களா? கடல் பாருங்க எப்படி இருக்கு. நல்லா தள்ளுது, என்னையவே தள்ளுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா, பார்த்தீங்களா எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. பாருங்க, சுற்றி காட்டுறேன் பாருங்க. இதை நல்லா காட்டுறேன் பாருங்க. சரியான தண்ணி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. அலை எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. ஃபுல்லாக தண்ணி தான். பயமா இருக்கு பாருங்க. என் பக்கத்தால் நிற்கிறதுக்கே எனக்கு காலு கையெல்லாம் நடுங்க மாட்டேங்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான காற்று அடிக்குது. இங்க நிற்கவே முடியல. பாருங்க, இதை கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி தான். இங்கே பார்த்தீங்களா, சுற்றி இருக்குங்க. நிறைய கூட்டமாக இருக்கு பாருங்க. நிறைய பேர் வந்துருக்காங்க. காற்று நிற்கவே முடியல, தள்ளுது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாதி கடை எல்லாமே சாத்தியிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஆனால் கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பாருங்க இதை பார்த்தீங்களா, அலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நார்மலாக தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அங்கே தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே இதுதான். பாருங்க, இதில் காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். கொஞ்சம் ரூமுக்கு போயிட்டு படுத்துட்டு கோயிலுக்கு எப்போ போகிறாங்கன்னு தெரியல. காலையில் போகிறாங்க, இல்லை காலையில போவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஹோட்டல் பேர் பாருங்க, எஸ்எஸ் விலாஸ், எஸ்எஸ் பேலஸுங்களாம்மா அந்த ஹோட்டலு. இங்கே வந்து சாப்பிட்டேன் நான். ஒரு தோசை ஒன்று 250 ரூபா சொல்கிறாங்க ஒரு தோசை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, மாளிகை மாதிரி இருக்குது. சரிங்களா? சாப்பிட்றதுக்கு வந்தேங்க. நைட் நல்லா சாப்பிட்டேன் நான். போய் படுத்து தூங்கணும். காலையில் 6 மணிக்கே போகலான் இருக்கிறாங்க கோயிலுக்கு. கோயிலுக்குமே இப்போ இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இருக்கிறேன் நான். ஹோட்டலில் போய் படுக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஹோட்டலு ஃபோனில் பார்க்குறக்கே எவ்வளோ சோடு தெரியுதுன்னா நேரில் எவ்வளோ பெருசு இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குங்க? சூப்பராக இருக்கா? ஜொலிக்குதா? இது பாருங்க பார்க்கிங்லாம். SS palace. இது வந்து ராமேஸ்வரத்தில் இருக்குது, கோயில் பக்கத்துலேயே இருக்குது. எப்படி ஜம்முன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே தான் சாப்பிட்றது. இந்த சைடு வந்து ரூம் உள்ள. இது பாருங்க, இது பார்க்கிங்கு. சூப்பராக இருக்குங்களா? வாடகை வந்தால் தான் இந்த மாதிரி வர முடியுதுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? தூரத்தில் பார்க்கும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மழை பெய்யுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மழை தூறிட்டு இருக்குது. இங்கே பாருங்க எப்படி தெரியுதுன்னு மட்டும் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக தெரியுதுன்னு பாருங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப பெருசாக தெரியுது. நல்லா இருக்குது ஹோட்டல் வந்து சூப்பராக இருக்குது.